மகாபெரியவா சரணம். எவ்வளவுதான் நாம் புத்திசாலியாக இருந்தாலும் பல நேரங்களில் நாம் நம்முடைய வாழ்க்கையில் தோற்றுத்தான் போகிறோம். திறமைசாலியாக இருந்தாலும் சரி, புத்திசாலியாக இருந்தாலும் தோற்றுத்தான் போகிறோம். ஆனாலும் அப்படி தோற்றாலும் பல நேரங்களில் இந்த புத்திசாலித்தனம்தான் அந்த தோல்வியை கூட வெற்றியாக மாற்றுகிறது. ஏன் அப்படின்னா நம்மை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? நாம் தோற்றுவிட்டாலும் நம்மை சார்ந்தவர்கள் நமக்காக அந்த தோல்வியை ஏற்றுக்கொண்டு அந்த வழிகளையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு தானே இருக்கிறார்கள். அந்த சமயங்களில் அந்த தோல்வியை கூட வெற்றியாக மாற்ற முடியும் என்றால் இந்த சாதுரியம், புத்திசாலித்தனம் கண்டிப்பாக உதவும். இதுக்கு அழகா ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு சிறை கைதி இருக்காருங்க. அவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சிறையில் வந்து வச்சிருக்காங்க. இப்போ அந்த சிறை கதைக்கு மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. இப்போ சிறை கைதிக்கு அவனுடைய மனைவி வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. அன்புள்ள கணவருக்கு, நீங்கள் சிறைக்கு போனதுக்கப்புறம் நானும் குழந்தைங்களும் எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் தவிக்கிறோம். நம்ம வீட்டுக்கு பின்னாடி உள்ள கல்பாறை மண்டிய நிலத்தை அதை பயன்படுத்தி அதெல்லாம் கொஞ்சம் செம்மப்படுத்திட்டோம் அப்படின்னா தோட்டம் வச்சு காய்கறி போட்டு குடும்பத்தை நடத்திட்டு போகலான்னு நினைக்கிறேன். ஆனால் நிலத்தை எப்படி தோன்றது, அந்த வழிதான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்களாம். அதுக்கு கைதி வந்து பதில் எழுதுறாரு. குடும்ப செலவுக்காக வேற ஏதாவது வழி செஞ்சுக்கோ, ஆனால் பின்னால் இருக்கக்கூடிய அந்த நிலத்துல கை வைக்காது. ஏன் அப்படின்னா அங்குதான் நான் கடத்தி தங்க கட்டியெல்லாம் புதைச்சி வச்சிருக்கேன், நீ ஏதாவது செய்ய போக அப்புறம் எனக்கு அந்த வச்ச இடம் மறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எழுதி அனுப்புறாரு. இப்ப கைதி பதில் எழுதுனா என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கக்கூடியவங்க அவர் என்ன எழுதியிருக்காருன்னு வாசிச்சு பார்த்துட்டு தானே அனுப்புவாங்க. அவருக்கும் அது தெரியும் இல்லையா? சரி, அப்ப இந்த இடத்துல என்ன நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இப்போ ஒரு வாரத்துக்கு அப்புறம் மனைவி கிட்ட இருந்து கடிதம் வருது. அன்புள்ள கணவருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சு, யாரோ தெரியலங்க ஒரு கூட்டமா வந்தாங்க, பொக்லைன் இயந்திரம்லாம் வந்துச்சு, அதுக்கப்புறம் நம்ம கொல்லப்புறத்தை அப்படி தோண்டி அந்த பாறையெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனா இப்ப நிலம் சீராயிடுச்சுங்க, ஆனா நீங்க சொன்ன தங்கக்கட்டி எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனாங்களாம். அப்ப கைது திரும்பவும் மனைவிக்கு எழுதுனானா, அவங்க வந்து யாரும் இல்லை, அவங்க போலீஸ்காரங்க தான் வந்திருக்காங்க. ஏன்னா நான் உனக்கு எழுதின கடிதத்தை அவங்க படிச்சு பார்த்துட்டு தானே வந்திருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, தங்கம் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோண்டி இருப்பாங்க. ஆனா உண்மையில அங்க தங்கம் எதுவுமே நான் புதைச்சு வைக்கல. ஏன்னா ஒன்னால அங்க தோண்ட முடியாதுன்னு எனக்கு தெரியும். அப்ப அந்த தோண்டக்கூடிய வழி எப்படிங்கிறது எனக்கு தெரியும். அந்த வழியை நான் செஞ்சு கொடுத்தேன். இப்ப நீ காய்கறி தோட்டம் போட்டு பயிரிட்டு இந்த குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப புத்திசாலியா இருக்கிறதுனால தன்னுடைய காரியத்தை சாதித்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயத்துல தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் தன்னுடைய மனைவியின் வறுமையையும் தீர்த்து வைத்தார் அப்படின்னு சொல்றது. பல நேரங்கள்ல நாம் துன்பத்தில் இருக்கும் பொழுது கூட அந்த புத்திசாலித்தனத்தை நாம் இழந்து விடக்கூடாது. ஏன் அப்படின்னா தன்னம்பிக்கை எப்போ வரும் அப்படின்னா, இது போன்ற நாம் நம்மை மீது நம்பிக்கை வைத்து நாம் நம்மால் சாதிக்க முடியும் அப்படின்னு நினைச்சு யோசிச்சு ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த தோல்வியிலிருந்து வெளியே வர முடியும். நம்மால் எத்தனை பெரிய சோதனைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக அதிலிருந்து வெளியே வருவதற்கு ஒரு கதவையும் அந்த இறைவன் வைத்திருப்பான். அந்த கதவை தேடுறது தாங்க நம்மளுடைய வேலை. கொஞ்சம் முயற்சியை விடாம அந்த கதவை மட்டும் தேடிட்டோம் அப்படின்னா அழகா அதிலிருந்து வெளியே வந்துருவோம். அதுக்கப்புறம் நம்முடைய கவலைகளும் அனைத்தும் தீர்ந்துவிடும். மகா பெரியவா சரணம்.